ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 16 16, ஸ்லோகம் நம்பர் 17 17, 17 ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஆத்மசம்பாவிதாஸ் ஸ்தப்தாः தனமான மதான்விதாः யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதிபூர்வகம். ஒரே ஒரு பதச்சேதம், தம்பேனா விதி, தம்பேனா ப்ளஸ் அவிதி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. ஆத்ம தற்புகழ்ச்சி, சம்பாவிதாக உடையவர்கள், தப்தாக பணிவற்றவர்கள், தன மான மத அன்விதாக செல்வச் செருக்கும் ஆணவமும் உடையவர்கள், செல்வச் செருக்கும் ஆணவமும் உடையவர்கள். தே அவர்கள், தம்பேனா ஆடம்பரத்திற்காக, ஆம யஜ்ஞைஹி பேரளவில் யாகங்களை, ஒரு கன்ஜங்ஷன், அதாவது அவிதி பூர்வகம் விதிப்படி அல்லாத, யஜந்தே யாகங்களை செய்கிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். தற்புகழ்ச்சி உடையவர்கள், பணிவற்றவர்கள், செல்வச் செருக்கும் ஆணவமும் உடையவர்கள் ஆடம்பரத்திற்காக பேரளவில் யாகங்களை செய்கிறார்கள். அதாவது விதிப்படி அல்லாத யாகங்களை செய்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.